ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தாங்க பார்க்குறவங்களுக்குமே புரியும். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செல்ல பார்க்குறதா இருந்தால் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்குது, அதுவுமே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாங்க. ஃபஸ்ட்டு டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு அகலமான பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த பாத்திரக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்சம் போல் மட்டும் நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மூணு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், இப்போ நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இது கூடவே நீங்கள் லெமன் யூஸ் பண்ண தோல் இருக்குது தானே, அந்த தோலை நீங்கள் ஒன்று போல் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த டிப்பு எதுக்காக நீங்கள் சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் வீட்டில் முட்டை வேக வைப்போங்க. முட்டை வேக வச்சாலே அந்த பாத்திரம் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்குங்க. அந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருந்தாலே நம்ம என்னதான் பாத்திரம் க்ளீன் பண்ணாலும் போகவே செய்யாது. அந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக வராமல் இருக்கும். சீக்கிரமாக முட்டை வேக, அது மட்டும் இல்லாமல் அழகாக முட்டையோடு கலந்து வர இந்த டிப்பை மறக்காமல் ட்ரை பண்ணுங்க. இப்போ பாருங்கள், நான் முட்டை ஃபுல்லாகவே நான் சேர்த்துக்கிறேன். முட்டை பார்த்துன்னு ஒரு ஆறு முட்டை போல் நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ நம்ம முட்டை சேர்த்துட்டு கேஸ் மேலே ஒரு எட்டு நிமிஷம் போல் மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், முட்டை நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இந்த முட்டை உடஞ்சும் போகாதுங்க, ரொம்ப சீக்கிரமாக வெந்தும் வெந்துருங்க. இப்போ முட்டை நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம இந்த பாத்திரத்தை எடுத்து நம்ம கீழே வச்சுக்கலாங்க. பாருங்கள், முட்டை ஃபுல்லாகவே அழகாக வெந்து வந்திருக்கு. இந்த முட்டை ஃபுல்லாகவே எடுத்து நீங்கள் ஒரு பிளேட்டுக்குள்ளே மாற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றி விட்டுக்கலாங்க. இப்போ முட்டை வேக வச்சு பாத்திரம் ரொம்ப ஈஸியாக நீங்கள் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அடுத்தா நம்ம முட்டை வேக வச்சிருந்தோன்னா அந்த முட்டையை நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த முட்டையை நீங்கள் ஒரே ஒரு இடத்துல மட்டும் அழகாக உடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முட்டையோட அழகாக நீங்கள் கழட்டி எடுக்கலாம். கொஞ்சம் கூட முட்டை ஓட்டில் முட்டை போகவே போகாதுங்க. அந்தளவுக்கு சூப்பராக வெந்து வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய டைம் சேவ் பண்ணலாம். பாத்திரம் ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாங்க. முட்டையுமே சீக்கிரமாக வெந்து வந்துருங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. மறக்காமல் ஒரு வாட்டி நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கப்புலாம் பஜ்ஜி மாவு எடுத்திருக்கேன். எப்போ நீங்கள் பஜ்ஜி செஞ்சாலும் சரிங்க, மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்குள்ளே நீங்கள் ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்த்தா போதும், பஜ்ஜி ரொம்ப ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா உப்பியும் வருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக என்ன பொருள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு நீங்கள் மைதா மாவு நீங்கள் சேர்த்துக்கணுங்க. நான் ஃபஸ்ட்டு பஜ்ஜி மாவு, அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூனுக்கு மட்டும் மைதா மாவு நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சுட்டு நல்லா நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க. நல்லா நீங்கள் ஸ்பூன் வச்சு கலக்கி விட்ட பின்னாடி அதுக்கப்புறம் எப்போதும் போல் நீங்கள் பஜ்ஜிக்கு மாவை பிசைவீங்க இல்லையா, அது போல் நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க.
மாவு நீங்கள் பிசையும் போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா கட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க மாவை. நம்ம இது கூட சோடா எதுவுமே நீங்கள் சேர்க்கக்கூடாதுங்க. வெறும் பஜ்ஜி மாவு. அதுக்கப்புறம் நம்ம ஒரு டீஸ்பூனுக்கு மைதா மாவு சேர்த்து நல்லா நம்ம கலக்கி எடுத்துருக்கோம். இதுக்குள்ளே பார்த்து நான் முட்டை பஜ்ஜி போட போகிறதுனால பாதி பாதியை முட்டை நான் கட் பண்ணி எடுத்துருக்குங்க. இந்த முட்டை ஃபுல்லாகவே இந்த மாவுக்குள்ள நம்ம சேர்த்துக்கலாங்க. நான் முட்டை பஜ்ஜி போட்டு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். இப்போ நான் முன்னாடியே ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சி பின்னாடி நீங்கள் எப்போதும் போல் இந்த முட்டையை நீங்கள் மாவுக்குள் நல்லா முக்கி முக்கி இந்த எண்ணெய்க்குள் நம்ம போட்டுக்கலாங்க. பாருங்க, இப்போ நம்ம எல்லா முட்டையுமே நம்ம போட்டாச்சு. முட்டை போட்ட பின்னாடி எப்பவும் போல் நீங்கள் ஒரு கரண்டி வச்சு நம்ம கலக்கி விட்டுக்கலாங்க முட்டை ஃபுல்லாகவே. இது போல் ரெண்டா பக்கம் நல்லா கலக்கி கலக்கி போட்டுட்டு முட்டையை நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துகிட்டு காமிக்கிறோம். நீங்களே பாருங்கள், அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நான் முட்டை போகிறதுக்காக ஒரு பிளேட்டில் நியூஸ் போட்டு அதுக்கப்புறம் நம்ம முட்டை மேலே போட்டு வச்சுருக்குங்க. இப்போ நம்ம முட்டை பஜ்ஜி நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. இந்த பஜ்ஜி நீங்கள் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப கூடுதலாக இருக்கும். அது மட்டுமே இல்லாமல் ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு வாட்டி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் நம்ம எப்போ இட்லி வேக வச்சாலும் சரிங்க, அடித்தட்டில் நிறைய தண்ணி வந்து அந்த இட்லி ஃபுல்லாகவே ஒரு மாதிரி குழஞ்ச மாதிரி ஆகிடுங்க இல்லையா? அந்த மாதிரி ஆகாமல் இருக்க இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் எப்பவும் போல் இட்லி பிளேட்டில் கொஞ்சமே ஆயில் அப்ளை பண்ணிட்டு மாவு ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் முன்னாடி இட்லி குண்டாக தண்ணி நல்லா காய வச்சுருக்குங்க. தண்ணி நல்லா காஞ்சி விட்ட பின்னாடி ஃபஸ்ட்டு ஒரு இட்லி பிளேட்டை நீங்கள் மாவு ஊற்றிட்டு இந்த குண்டாக்குள்ளே நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரே ஒரு பிளேட்டு மட்டும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக நீங்கள் ரெண்டு நிமிஷம் போல் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெண்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. ரெண்டு நிமிஷம் கழிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னொரு பிளேட்டுக்குள்ளே மாவு ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம இந்த பிளேட்டை நம்ம போட்டுட்டு இன்னொரு எட்டு நிமிஷம் மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இட்லி மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த இட்லி வெந்திருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு குச்சி வச்சோ இல்லைன்னா ஒரு கம்பி வச்சுட்டோம் இட்லி நல்லா வெந்திருக்கா இல்லைன்னு சொல்லி செக் பண்ணிக்கலாங்க. இட்லி ரொம்ப சூப்பராகவே வெந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் நம்ம கம்பி சைடில் வச்சுட்டு இந்த இட்லி பிளேட் இருக்குது தானே, இந்த இட்லி பிளேட்டை அழகாக நீங்கள் ஒரு கம்பி வச்சு இது போல் எடுத்துக்கலாங்க. அப்போ இல்லைன்னா அந்த ஓட்டைக்குள்ளே ஒரு ஸ்பூன் வச்சு நீங்கள் அழகாக எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் அடி இட்லி நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் கூட இட்லி களைஞ்சே போல் ரொம்ப சூப்பராக வெந்து வந்திருக்குங்க. இது மேலால் நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்பூன் வச்சு எடுத்தீங்கன்னா அந்த இட்லி பிளேட்டுக்குள்ளே மா இட்லியும் ஒட்டாது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சூப்பராக இட்லியுமே வந்திருக்குங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு இட்லியும் எடுத்துட்டு எப்போதும் போல் நீங்கள் சுட சுட ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கலாங்க.
பாருங்கள், இட்லி எந்த அளவுக்கு பூ போல் வந்திருக்கு நீங்களே பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி ரொம்ப ஸ்பாஞ்சியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் நம்ம பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் அதிகமாக நம்ம அரைச்சிட்டா சீக்கிரமாக மாவு புளிச்சு போடுங்க. அந்த மாதிரி மாவு புளிக்காமல் இருக்க மறக்காமல் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் ஒரு சின்ன குண்டாக்குள்ளே மாவு போட்டு மூடி போட்டு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம ஒரு தட்டு எடுத்துக்கலாங்க. தட்டு எடுத்துட்டு அதுக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா சில்லு தண்ணி ஒரு கொஞ்சம் போல் மட்டும் நம்ம சில்லு தண்ணி ஊற்றிக்கலாங்க. சில்லு தண்ணி நீங்கள் ஊற்றி விட்ட பின்னாடி இந்த குண்டாவை நம்ம உள்ளுக்குள்ளே வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த மூடி இருக்குதானே, அந்த மூடி மேலே இன்னொரு கொஞ்சம் போல் மட்டும் நம்ம தண்ணி ஊற்றிட்டு இதை கொண்டு போய் நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிங்கன்னா மாவு ரொம்ப நாளைக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சீக்கிரமாகவே புளிக்குமே செய்யாதுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்பு என்னன்னு சொல்லி பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் எண்ணெய் பேக்கெட் கட் பண்ணி வச்சுட்டாலும் எண்ணெய் அங்கங்கே சிந்திட்டு இருக்குங்க. அது மட்டுமே இல்லாமல் நம்ம எண்ணெய் பாட்டிலுக்குள்ள ஊற்றினாலுமே எண்ணெய் ரொம்ப கீழே சிந்த ஆரம்பிச்சிருங்க. அந்த மாதிரி எண்ணெய் பாட்டில் உள்ளுக்குள்ளே ஊற்றும் போது எண்ணெய் சிந்தாமல் இருக்குது. இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எண்ணெய் பா எண்ணெயை நீங்கள் சைடில் வச்சுட்டு ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கோங்க. கொட்டாங்குச்சியில் சென்டரில் ஒரு ஹோல்ஸ் மாதிரி நீங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் நீங்கள் எண்ணெய் கேன் எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஒரு எண்ணெய் கேன் எடுத்திருக்கேன். இந்த எண்ணெய் கேன் உள்ளுக்குள்ளே அந்த ஓட்டை சென்டரை பார்த்து இது போல் நீங்கள் வச்சு விட்டுருங்க. இது போல் நீங்கள் வச்சு விட்ட பின்னாடி அதுக்கப்புறம் நீங்கள் எப்போதும் போல் எண்ணெய் பேக்கெட் இருக்குது தானே, எண்ணெய் பேக்கெட் நீங்கள் எடுத்துகிட்டு அழகாக நீங்கள் கட் பண்ணி ஊற்றிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் ஊற்றும் போது கொஞ்சம் எண்ணெய் கூட கீழே சிந்தாது. எல்லா எண்ணெயுமே இந்த பாட்டில் உள்ளுக்குள்ளே மட்டும்தாங்க போகும். பாருங்கள், இந்த கொட்டாங்குச்சி ஃபுல்லாகவே நம்ம எண்ணெய் ஊற்றிட்டு அழகாக எண்ணெய் கீழே இறங்கிட்டு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்க. கொட்டாங்குச்சி எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த டைம் நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.